இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம், அவ்வளோ ஈஸியான ரெசிபி. இது செய்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட அவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. இது வந்து அரிசி ஊறுற டைம் மட்டும்தான். அரிசி ஊறிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அரிசி ஊற வைக்க ஒரு வேளை டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசியை 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. நான் வந்து மெஷரிங் கப்பால் தான் 1.5 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா பொருட்களையுமே அளந்துக்கோங்க. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டின அரிசியை வந்து மிக்சி ஜாருக்கு நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் அரிசி எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா 3/4 கப் எடுத்திருக்கேன். அரை கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் இதுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் தேங்காய் துருவல். இதில் வந்து வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காது அப்படின்னா நீங்கள் 1 மட்டும் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் ஜாகரி சிரப் எடுத்திருக்கேன். தூசு மணலாம் இருக்குன்றதுக்காக நான் ஏற்கனவே அதை பாயில் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து 1.5லேருந்து 1.75 கப் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அளவுன்னு பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுக்கு இந்த ஜாகரி இருக்குது. நான் அதை வந்து பொடி பண்ணி தண்ணியில் நல்லா அதை வந்து ஹீட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்குன்றதுனால நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1.5 கப் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்னஸ்ஸு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.75 கப் வரைக்கும் இந்த சிரப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் 1.5 கப் ஜாகரி சிரப்பே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த ஜாகரி சிரப்பே போதும் இதை அரைக்கிறதுக்கு. அரைச்சிட்டு வந்த பேட்டரை பவுலுக்கு மாற்றி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட் வந்து 1 2 மசியாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது நம்ம கேக் ரெடி பண்ணும்போது அது குக் ஆகிக்கும். இப்போது இதில் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. அவ்வளோதான். இந்த பேட்டர் ரெடி பண்ணுற நேரம் மட்டும்தான். மற்றபடி அது குக்கிங் டைம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். 10லேருந்து 15 நிமிஷத்தில் அது குக் ஆகிடும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா அங்கங்கே கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே வந்து நான் நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன், லோ ஹீட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காயோட அளவு உங்களோட விருப்பம் தான். தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போது நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க.
நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா கருகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். நான் வந்து பாதி அளவு வெளியில் எடுத்துக்கிறேன். மீதி வந்து நம்ம அதிலே வச்சு நம்ம அப்படியே கேக் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இடையில இடையில அந்த தேங்காய் வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இந்த தேங்காய் இதில் இருக்கட்டும். நம்ம இதில் வந்து மாவை சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் போயிட்டு மாவெல்லாம் நிற்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அடியில் அந்த அரிசி மாவெல்லாம் கீழே தங்கிக்கும், மேலே தண்ணியாக இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சேருங்க. கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை அப்படியே விட்டுறணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை மேலே அப்படியே தூவிக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுமாரி செஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அது போல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு இப்போ குக் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு குக் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் எடுத்துச்சு. ஒரு ஒரு பாத்திரத்தை பொறுத்து குக்கிங் டைம் மாறுபடும். இந்த மூடியில் இருக்கிற அந்த ஹோலை வந்து ஒரு பேப்பர் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது 15 நிமிஷத்துக்கு எனக்கு கரெக்டாக வெந்திருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி குக்கிங் டைம் மாறுபடும். நான்ஸ்டிக் பேனில் வச்சுருக்கிறதுனால எனக்கு 15 நிமிஷம் எடுத்துச்சு. நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் இல்லை கேக் ட்ரேயில் வைக்கிறீங்கன்னாலும் குக்கிங் டைம் மாறுபடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெந்துருச்சு அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர்க்கோ அல்லது ஒரு டூத் பிக்கு, ஒரு நைஃபு அதுமாரி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஒட்டாமல் வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இதை நான் இப்போது மேலே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அடியிலலாம் ஒட்டாது, கருகவே கருகாது, சூப்பராக குக் ஆகி வந்திருக்கும். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்க முடியல. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆற வச்சுட்டு கட் பண்ணுங்கள். சூடோடு கட் பண்ணுவீங்க அப்படின்னா நல்லா வராது, சரியாக கட் ஆகாது. அதனால் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படியே கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி பந்து மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல. அந்த கேரட்டோட ஃப்ளேவர், தேங்காயோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்காக இருந்தாலும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.